Erode Nithya's samaiyalukku வணக்கம். இப்போ புது வகையான சட்னி ஒன்று பார்க்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து ஈஸியாக சுத்தம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறத்தில் வந்து வெங்காயத்தை எடுத்துட்டு அதில் இருக்கிற தூசியெல்லாம் புடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இருக்கிற வேரையும் அந்த நுனியையும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களால் வெங்காயம் தொளிக்க முடியும். டைம் இல்லாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் தொளிச்ச உடனே யூஸ் பண்ணணும், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது சின்ன வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்ம தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் பண்ணாது. இதை பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. எல்லாத்தையும் அரிஞ்சு உள்ளே போட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. இப்படி தேய்க்கும் போதே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தோல் விட்டுரும். டைட்டான தோலை மட்டும் வந்து தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். தேய்ச்சிங்கனாவே தோல் வந்துடும். நீங்கள் போட்டு உரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி பூண்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். ஆனால் நுனி ரெண்டையும் கட் பண்ணிடணும். கட் பண்ணி எடுத்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதை வந்து தோலை பிரிச்சிங்க அப்படின்னா தோல் வந்துடும். ஒன்று ஒன்றா எடுத்து இது மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஊற வைக்கிற 10 மினிட்ஸ் தான் நம்ம எடுக்கக்கூடிய வெங்காயம் தொளிக்கிறது பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். அந்த 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே அதை அரிஞ்சு தண்ணியில் போட்டு அலசி நல்லா டிப் பண்ணி வச்சுக்கோங்க. தொளிக்கிறது ஈஸியாக தொளிச்சிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ரொம்ப குட்டி குட்டி வெங்காயமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆகும். அந்த வெங்காயத்தை வேஸ்ட் பண்ண நம்மளுக்கு மனசும் வராது, தூக்கி எறிய மனசும் வராது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சீக்கிரம் வெங்காயம் தொளிச்சிடலாம். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு தொளிச்சிட்டேன். இப்போ இது சருகு வந்து அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்குது. நம்ம இப்போ சட்னி வகைக்கு போகலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுருங்க. போட்டுட்டு சமையலுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் கடலெண்ணெயில் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துடணும். அப்படின்னா தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நல்லா வணக்க முடியுமோ அவ்வளோ நல்லா வணக்கிடுங்க. ஓரளவுக்கு அதில் வெங்காயம் இந்த எண்ணெயில் வெந்துடணும்.
நல்லா வேக விடுங்க. அதில் தண்ணி இருக்கும், நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தொளிச்சு தண்ணி வடித்து எடுத்துட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் நல்லா வேக விடுங்க. வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. புளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்கும் பொழுது சட்னி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஜீரகம், மிளகு, முழு மல்லி. மல்லி வந்து பொடியாக போடுறத விட முழு மல்லியாக போட்டு பாருங்கள், சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நல்லா எண்ணெயில் டிப் பண்ணி நல்லா வேக விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் இந்த மணத்தக்காளி அல்லது மிளகு தக்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தலையை போட்டு நல்லா அந்த வெங்காயத்தோடு ஒன்றா நல்லா வேக விட்டுருங்க. இதே மாதிரி புதினா, மல்லி இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை போட்டு கூட சட்னி செய்யலாம். நான் இன்றைக்கி மணத்தக்காளியில் செய்கிறேன். இன்னொரு நாள் அது மாதிரி செஞ்சு காட்டுறேன். நல்லா அந்த இலையை வேக வச்சுருங்க. அந்த அடுப்பில் இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா தேங்காய் துருவி அந்த பூ போட்டுக்கோங்க. அதையும் வேக விடுங்க. கொஞ்சம் ஹீட் ஆக வரைக்கும் வேக விடுங்க. அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இதில் உப்பு போட மறந்துட்டேன். உப்பு போட்டு ஆற விட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனா தான் சட்னி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வகை சட்னி சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.